பிளேபேக் பண்ணணும், இதுதான் என்னோட கெரியர், அந்த நினைவும் இல்ல எனக்கு அப்போ.
ஏன்னா அப்ப இல்ல உங்களுக்கு.
இல்ல, நான் கம்ப்ளீட்லி, ஆமா, நான் ஃபுல்லி போர்டு எக்ஸாம் முடிச்சு நான் வந்து காலேஜ் நல்லா அட்மிஷன் வாங்கணும் அந்த இதுல தான் இருந்தேன்.
11th படிச்சுட்டு இருந்தீங்களா நீங்க?
ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு இல்லை, எனக்கு இது ப்ரொஃபஷனா எடுக்க முடியுமான்னு கூட தெரில.
அப்ப டிசைட் பண்ணல நீங்க அப்ப?
சும்மா சைட்ல இது வந்து சைட்ல தானே வரும், அப்பப்போ பாடிக்கலாம். மெயின் வந்து அகாடமிக்ஸ் தான். அம்மா வாஸ் வெரி இமோஷனலி செட், நீ வந்து இவ்வளோ சான்ஸ் எல்லாம் கிடைக்கிறது எதுக்கு, அதெல்லாம் விட்டுட்டு வேற எதுக்கு போற, you go to Chennai, அங்கே ஸ்டடீஸும் நடக்கும் மியூசிக்கும் நடக்கும், ட்ரை பண்ணி பாரு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் அம்மா அப்பா சொன்னாங்க. சரி ஓகே போகலாம். அதனால ரொம்ப ஹாஃப் ஹார்ட்டடாக தான் வந்தேன், இஷ்டம் இல்லாத தான் வந்தேன்.
இஷ்டம் இல்ல.
பட் அந்த 1 இயர்ல சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ ஆமா, டோட்டலா மாறிடுச்சு.
மைண்ட் டோட்டலா மாறிடுச்சுல.
கிராஜுவேஷனுக்கு அப்புறம் சொன்னேன் எனக்கு மியூசிக் தான் பண்ணணும். ஆனா அப்போ அம்மா அப்பா இல்ல இல்ல, ஏன்னா அவங்களுக்கு வந்து இது ப்ரொஃபஷனா எப்படி முடியுமா அந்த ஒரு ஃபியர் இருந்தது.
எடுத்துக்க முடியுமா? எந்த அளவுக்கு போகும்னு தெரியாது. ஆ.
ஏன்னா உங்களுக்கே தெரியும், எப்பவுமே நம்மளுக்கு காசு வருமா வராதா ஒண்ணுமே தெரியாது, கடைசி வரைக்கும் இப்படியெல்லாம் வாழ முடியாது, ஏதான ஜாப்க்கு போய் இது சைட்ல தான் பண்ணும் அந்த மாதிரி சொன்னாங்க. சரி ஓகே பிஜி பண்ணிக்கலான்னு அப்படி பிஜி எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் தான்.
இத எடுத்துக்கிட்டது மெயினா.
ஆமா.
<laughs>